ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. எவ்வளோ சேட்டை பண்ணுறாங்க.
ஆமா. சாப்பாடு
வேணும்னா ஓமட்டுறான், வேணும்னா விற்கிறான். அண்ணா சத்திவேலண்ணா, சத்திவேலண்ணா இப்போ தான் உங்கள் கமெண்ட் எல்லாம் பார்த்தேன்.
இரும்பல் வர மாரி பண்ணுவான்.
இவ்வளோ பெரிய கமெண்ட்டில் அனுப்பிச்சிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். ஃப்ரெண்ட்ஸ் சைடில் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்கள். இந்த அண்ணன் எவ்வளோ பயனுள்ள தகவலெல்லாம் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸ்க்ரீன் ரெக்கார்டோடு போடுறேன். அப்புறம் வந்து மீன் பற்றியும் சொல்லியிருந்தீங்கன்னா, அப்புறம் வந்து இந்த ப திணை பயிறு இது எப்படி அரைக்கிறது, முளைக்கட்ட பயிர் எல்லாம் சொல்லியிருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷங்கண்ணா.
சரி, சரி. இந்தா தண்ணி. தண்ணி இந்தா.
நன்றி சொல்றி.
நான் இவன பார்த்துட்டு இல்ல.
ஆ ஆ
ஆனா ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களுக்கு தெரியாததெல்லாம் சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா நீங்க சொன்ன மாரி ஆதிக்குட்டிக்கு வந்து நாங்க சத்து மாவு ரெடி பண்ணி குடுக்குறோம்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் மட்டும் இல்லை, நீங்களும் வந்து தெரிஞ்சுக்குங்க.
தெரிஞ்சுக்கோங்க. ஆமா.
ரொம்ப பயனுள்ள தகவல் அண்ணன் அனுப்பிச்சிருக்கிறாரு.
ம்.
ஆனால் இன்ஸ்டாகிராம் ஐடி எனக்காக கஷ்டப்பட்டு ஓப்பன் பண்ணேன்னு சொன்னீங்க.
<laughs>
ஐடி நேம் சொல்லுங்கண்ணா, கண்டிப்பாக நான் வந்து சேட் பண்ணுறேண்ணா.
ம்.
என்ன என்னுடைய ஐடி நேம் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு மெசேஜ் மட்டும் த சொல்லுங்கள், இல்லைன்னா உங்கள் ஐடி சொல்லுங்கள்.
ம்.
உங்களுக்காகவே இந்த வீடியோ போடணும்னு எடுத்தேன் நான். ஏன்னா ஆ ஆமாம், எவ்வளோ மெனக்கெட்டு அனுப்பிச்சிருக்கீங்க, எங்கள் மேலே எவ்வளோ அக்கறை வச்சு அனுப்பிச்சிருக்கீங்க, ரொம்ப நன்றி.
ஆமா. கமெண்ட் படிச்சப்பவே சொன்னாரு. அண்ணனுக்காக ஒரு வீடியோ போட்டுறணும் அப்படின்ட்டு. ஆமா.
உங்களை மாதிரி நிறையா பேர் அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஒரு சிலரை கோவப்பட்டாங்க, சத்திவேலண்ணன் கமெண்ட் பண்ணி பண்ணி எங்களெல்லாம் மறக்க வச்சிருவார் போல, இளவரசனுக்கு சத்திவேலண்ணன் மட்டும்தான் ஞாபகத்துக்கு வராரு அப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்தீங்க.
<laughs>
எல்லாரும் ஞாபகத்துக்கு வர்றீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இல்லப்பா. ம்.
மனசில் பதிகிற அளவுக்கு அவர் கமெண்ட் பண்ணுறாரு. அதனால தான் வந்து சும்மா ஹாய் வணக்கம் அண்ணா சாப்பிட்டீங்களாண்ணான்னு அனுப்புறதுல பெரிய விஷயம் கிடையாது.
ம்.
ஒரு ஏதாவது ஒன்று கேட்டோம்னாவோ ஒரு வீடியோ போட்டோம்னாவோ அதில் ஏதாவது நிறைகள் குறைகளை வந்து அவர் தைரியமாக எடுத்து சொல்கிறாரு. அதுவே வந்து பெரிய விஷயம்.
ஆமா.
மனசு புண்படாத அளவுக்கும் சொல்லுவார்.
சொல்லுவாரு. ம்.
ரொம்ப நன்றி அண்ணா.
மெயினா நாங்க கேட்டதுக்கு வந்து எங்களுக்கு பதில் சொல்லுவாரு.
ம்
அதுதான் பெரிய இது.
ஆ ஆமாம், ஏதாவது டவுட்டுனா உடனே அவருக்கு கேட்டோம்னா போதும், எல்லாம் சொல்லிடுவார்.
ஆமா. உடனே ம். ஆமா.
ரொம்ப நன்றி அண்ணா. நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கண்ணா. எல்லாத்துக்கும் இனி இரவு வணக்கம், good night.
ம். Good night friends.
Screen ரெக்கார்டோட போகிற கமெண்ட்லாம் பார்த்துருப்பீங்க, பார்த்து நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சு குழந்தைங்களுக்கு குடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க.
நீங்களும் சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க.
<laughs> Bye.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
Good night.
எல்லாத்துக்கும் good night, sweet dreams. சதீரண்ணா good night.
Good நைட்ண்ணா.